ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரகு தம்பி வந்து ரொம்ப நாள் அவங்களோட டாப் collection போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவருக்காக இன்னைக்கு வீடியோ. டாப் எல்லாம் எடுத்து மடிச்சு நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன். கீழே குனிஞ்சு எடுக்க முடியாதுல்ல, அதனால மேலே வச்சிருக்கேன். இப்போ ஒவ்வொரு டாப்பை பார்த்துடலாமா? பக்கத்தில் ஒரு அக்கா சேல்ஸ் பண்ணுறாங்க டாப்பெல்லாம், அவங்க கிட்ட இந்த டாப் வாங்கினது. இந்த டிசைன் வந்து நானாவே வச்சுக்கிட்டேன். இந்த ப்ளூ கலர் பேண்ட் போடணும் அப்படின்றதுனால நானாவே வச்சுக்கிட்டேன். இந்த டாப் எப்படி இருக்கு? ஆனால் இது இப்போ எனக்கு பத்தாது, என்னைக்காவது ஒரு நாள் ஒல்லியாகும் அப்படின்றதுனால இதை வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த டாப்பு, இது வந்து என் தம்பி எடுத்து கொடுத்தது. கன்சீவாக இருக்கும் போதெல்லாம் இதை அழகாக போட்டிருந்தேன். ஆனால் கன்சீவாக இருக்கும் போதெல்லாம் இதை போட்டிருந்தேன். ஆனால் இப்போ எனக்கு பத்த மாட்டேங்குது, என்ன தெரியல, வெயிட் போட்டேன்னு நினைக்கிறேன். அதனால இதையுமே ஓரம் கட்டி தான் வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச டாப் இது. இதுவும் என் தம்பி எடுத்து கொடுத்த டாப் தான். நல்ல அகலமாக இருக்கும், நல்லா இருக்கும். இதுவும் இப்போ பத்தலை, அதனால எடுத்து மூட்டை கட்டியாச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு இது வந்து இப்போ ரீசெண்டாக போயிருந்தேன்ல தம்பி வீட்டுக்கு, அப்போ வாங்கி போட்டு பார்த்துருப்பீங்க. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். காட்டன் டாப், அதனால அடிக்கடி இதை யூஸ் பண்ணுவேன். அடுத்து வந்து இந்த டாப், இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச டாப் தான். இதில் இந்த டிசைன் மேக்ஸிமம் பாருங்களேன், இந்த மாதிரி டிசைன் வச்சு நிறைய எடுத்திருப்பேன் டாப்பு. இது வந்து மீஷோவில் தான் வாங்கினேன். இந்த டாப்பு கோடு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இப்போ யாராவது பார்த்துட்டு வேணும் அப்படின்னா கோடு தரேன். மீஷோவில் தான் இந்த டாப் வாங்கினது. இந்த டாப்பும் மீஷோவில் தான் வாங்கினது. இது வந்து தம்பியோட பர்த்டே, செகண்ட் பர்த்டே அப்போ இனியாப்பா வந்து நீயும் ஒரு ட்ரெஸ் வாங்கிக்கோ, புதுசு புதுசு போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இனியாப்பா வாங்க சொன்னாங்க. இது நல்லா இருக்குல்ல? இதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா எனக்கு பிடிச்ச ப்ளூ கலரு. வாங்கும் போதே கொஞ்சம் சைஸ் பெருசாக வாங்கிடுறது இப்போலாம், லூஸாக போட்டால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் மீஷோவில் வாங்கினதான். அந்த எல்லா டாப்பும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும் இந்த டிசைன் எல்லா டாப்லேயுமே. ஏன்னா இந்த டிசைனுக்காக டாப்பு நான் தேடி தேடி வச்சு வாங்குவேன். எல்லாருக்குமே தெரியும் நம்மளுக்கு சைஸ் கிடைக்கிறது கஷ்டம். ஆனால் ஒவ்வொன்று இந்த மாதிரி செலக்ஷன் பண்ணி வாங்கிக்கிருவேன். அதுக்கப்புறம் இந்த டாப் இப்போ ரீசெண்டாக தம்பி வீட்டுக்கு போயிருந்தேன்ல, அப்போ ஒரு 3 டாப் எடுத்ததுல இதுக்கு ஒன்று ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை போட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்குள்ள பாக்கெட்லாம் வச்சுருக்கோம். ஸோ எது காணும் பாக்கெட், இதோ பாக்கெட்லாம் வச்சுருக்கோம். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த டாப்பு. இதே மாதிரி சேம் வந்து இந்த டாப்பு, சேம் இந்த டாப்.
இதுவுமே தம்பி வாங்கி கொடுத்த டாப் தான். இது கலர் நல்லா மயில் கலர் மாதிரி அப்படியே ஒரு 2-3 கலர் ஷேட் ஆகும். இது பார்க்கும்போதே சூப்பராக இருக்கும். வெயிலுக்குலாம் போட்டுக்கணும் செம்மையாக இருக்கும். இதுக்கு ஒரு ஃபேண்ட் ஒரு டிசைனாக எடுத்து கொடுத்தாங்க. அது எனக்கு கொஞ்சம் பிடிக்கல, அதனால ஓரம் கட்டி வச்சிருக்கேன். பிடிக்கும் போது போட்டுக்கலாம். இந்த டாப் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இதுவும் மீஷோவில் வாங்கினதுதான். இது வந்து ஹேண்ட் வந்து கொஞ்சம் நல்லா ஒரு மாதிரி பெருசாக இருக்கும். அதை நான் கட் பண்ணி அடிச்சிட்டேன். இதுவும் மீஷோவில் வாங்கினதுதான். இங்கே ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க, கலட்டி இருக்கு. அப்புறம் இந்த டாப்பும் மீஷோவில் வாங்கின டாப்
ஜீப்ரா.
Zebra top. இது என் மகன் சொல்லுவான், இந்த டாப்பை போட்டாலே அம்மா ஜீப்ரா மாதிரி இருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்பவே அழகா இருக்கும். இந்த டாப் போட்டு நீங்க பார்த்துருப்பீங்க. நல்ல லென்த்து இந்த டாப், பயங்கர லென்த்து, நல்லா இருக்குல்ல. ஹேண்டுக்கும் நல்ல குட்டியாக ஸ்லீவ் வச்சு. மேக்ஸிமம் வந்து நான் மீஷோலையே டாப்லாம் கொஞ்சம் வாங்கிக்குவேன். ரேட்டும் நமக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இது அப்புறமா காட்டுறேன். இது வந்து தாம்பரம் ஒரு டைம் நானும் எங்கள் இனியாப்பாலும் போகும்போது தாம்பரம் போனப்போ எடுத்த டாப் தான் இது. இதுவும் அதே டிசைன். கலர் ரொம்ப பிடிச்சதுனால எடுத்திருந்தேன்.
பைனாப்பிள்.
இப்போ கொஞ்சம் ஃபேட் ஆயிடுச்சு.
பைனாப்பிள் தானே?
அப்புறம் நீங்க எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிற இந்த டாப், அக்கா இந்த டாப் நல்லா இருக்கு உங்களுக்கு, எங்கே வாங்குனீங்க, இந்த ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க.
அதுவும் மீசோ தான்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச டாப், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதுலேயே பிடிச்சது இந்த ஸ்லீவ் தான். இதுக்காக தான் நான் வாங்கினேன். இதோட லிங்க்கும் சாரி கோடும் மீஷோல இருந்து நான் தரேன். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு இனியாப்பா எடுத்து கொடுத்த ரொம்ப லாங் டாப், அதாவது ரொம்ப காஸ்ட்லியான டாப்பும் கூட இதுதான். இது இப்போதைக்கு பத்தாது, இருந்தாலும் வச்சிருக்கேன், எனக்காவது ஒரு நாள் ஒல்லியாவல்ல அன்னைக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்லீவ்லாம் இந்த அளவுக்கு தான் வந்துருந்தது. ரொம்ப அழகா இருக்கும் இந்த டாப் பார்க்க, ரொம்ப அழகா இருக்கும். கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாள் போடுவேன்னா. அழகா இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்ச டாப், இனியாப்பா வாங்கி கொடுத்த டாப் இது. அதுக்கப்புறம் இது எல்லாமே மீஷோல வாங்கினதுதான். இது வந்து ஓப்பன் டாப். இதெல்லாம் மீஷோல வாங்கினதுதான். நீங்க எந்த டாப்புன்னு கரெக்டாக சொன்னீங்க, கலர் சொன்னீங்கன்னா இதுவும் மீஷோல வாங்கின டாப் தான். உல்டாவா இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், உல்டாவா இருக்கு. மடிச்சுதே வச்சேன், எப்படி உல்டா வச்சு தெரியல.
இதெல்லாம் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின டாப்பு. இந்த பலாசோ வந்துருந்துச்சுல, அந்த இதில் வாங்கினேன். ஆனால் இப்போ பத்தல. இன்னொன்று உடம்புல இருக்கிறதே தெரியாது இந்த டாப். இதெல்லாம் நீங்கள் போட்டு பார்த்துருப்பீங்க. இதுவும் என்னோட ஃபேவரட் டாப். எப்படி இருந்துச்சு நம்மளோட டாப் கலெக்ஷன்? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
நம்மக்கிட்ட மைக் இல்லாதனால வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரமே மைக் வாங்கிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். டாடா.